ஏழு கொண்டல வாடா வெங்கட்டரமணா சூத்திரி அடி தாலி கட்டுவாங்க. என்ன தாலி அத்த குடும்பமா
ஏய், ஏய், அப்படின்னா ஐயர் மொபைல வச்சுக்கிறாங்க.
ஜலம் எடுத்துண்டு வா. எட்டிக்கோ எட்டிக்கோ. இரியா தாலி ஆத்துட்டு வர, இரியா தாலி ஆத்துட்டு வர, தாலி ஆத்துட்டு வர போயா. ஐயோ மீச அடிச்சுன்னு உட்கார சொல்லிட்டு மத்த போ போ.
ஓ வாயா.
வர செவடியா பவன போடா. அஷ்டபந்தன நூதன அரகரா அரகரா அரகரா. புடி புடி. ரோஜா நாடக மன்றத்துக்கு அரகரா
பிடிக்கணுமா அரைகிற சொன்ன.
ஏய் ஏய் ஏய், நீ நான் சேராத்து ரங்கநாதனா? அவன் கரிசி கொடுத்து குப்புனானா? ஏய்
ஏய் ஏய், என்ன இது?
என்ன செய்யறா?
அட உன்னை வாஜி வந்து தூக்கி போ.
நடப்பாவாடை போடுகிறேன்.
கல்யாணம்டா இது,
ஏய் மணவரைடா, மணவரை இது,
என்ன வேற
கல்யாணம்டா.
மணவரை.
அது வேற இருக்கிறவன் பேசணும், வேற இல்லாத ஆளுக்கு அப்புறம் உட்கார.
பெண்ணால் சீக்கிரம்.
வெத்தலை பாக்கு வச்சு முதல்ல ஊற வர வை. கல்யாணமா கரமாந்திரமாடா இது?
ஏய் என்னடா மாலை இது?
எது வந்தா எனக்கு என்ன?
என்ன மாலை இது?
மாலை வதங்கி இருக்குது, ஒரு மாதிரியா துர்நாற்றம் வீசுது. என்னடா இது?
எங்க மாலை எங்கேயும் கிடைக்கல.
எங்கிருந்து கொண்டு வந்த மாலையா?
வர வழியில பணத்து மேல இருந்து எடுத்துட்டு
டேய் சாவுக்கு போட்ட மாலை கல்யாணத்துக்கா?
சாவுனா நாங்க போனோம்னா நாங்க இல்ல, இயற்கையா சாவறது போனோம், போஸ்ட்மார்ட்டம் பண்ணாத சாவு.
ஏய் ரெண்டும் ஒண்ணுதான்டா. போனோம் உனக்கு இருக்குடா. டேய்
சரி, பெண்ணு
பெண் எழுப்பு.
மணமகளே மயிர்மவளே வாவா
ஏய்
குடியிருக்கும் குலமகளே வா வா குடும்பத்தை குட்டி சவரா
ஏய் ஆரம்பிச்சேவா?
வாராய போ.
ஏய்
கையெடுத்து கும்பிடு. ஏழை கொண்டல வாடா வெங்கட்டரமணா கோவிந்தா. அம்மா, இரு மனமும் ஒரு மனமாக சேர்ந்து உனக்கு திருமணம். இரு கையை கொப்பி மக்களிடத்தில் வாழ்த்து பெற்றுக்கொள்.
கையா
டேய், என்ன சொல்லிக்கிற?
கையை குப்பி வணங்கிக்கொள். நான் வாழ்வணும், 3 நாள்ல அறுத்துட்டு போடணும்.
டேய், என்ன சொல்ற? டேய், என்னுடைய மகளோ அறியாதவள், தெரியாதவள், புரியாதவள், சின்ன சிறிய பெண்ணுடா.
தெரியாத வானாண்டா பத்த பொண்ணு. ஐயா சொல்றது உண்மைதான். அப்பா அம்மா செய்யறத பார்த்துருக்கலாம்.
டேய், என்னத்தா?
60ஆம் கல்யாணம் செய்திருந்தா பார்த்துருக்கலாம். அம்மா இல்லையா அம்மா?
மறுபடியும் அப்பா 60ஆம் கல்யாணம் பண்ண சொல்றேன், நான் செய்கிறத பாக்குறேன்.
60ஆம் கல்யாணம் அம்மா உயிரா இருக்கணுமே.
ஏன்
அம்மா
ஏ உன்னை கட்டி வச்சிடலாம்டா.
அவ்வளோ நான் கேள்வி ஆயிட்டேனா நடத்துட்டோம். அந்த காமாட்சி அம்மா வேலைக்கு அனுப்பிச்சிட்டு உக்காரு.
டேய் டேய், ஆரம்பத்திலே விளக்காய்க்க சொல்றேன். டேய், விளக்காய்க்கிற புத்தி ஒண்ணு விட்டு போத பாத்தியா?
சேவிச்சுட்டு உட்கார சொல்லு. குடும்பத்தை விளக்காயில் ரொம்ப
கையெடுத்து வணக்கம்மா. உக்காரு. கப்புக்குன்னு உக்காராதே, உப்புக்குன்னு மண்ணு ஏறும். பொறுமையா அடக்க உடக்கமா உக்காரு.
எங்க நீ உக்காந்து காட்டு. சரி, ஆமா, கிழக்கு பார்த்து அமரணுமா, மேற்கு பார்த்து அமரணுமா, தெற்கு பார்த்து அமரணுமா, வடக்கு பார்த்து அமரணுமா?
தலைகீழா உக்காரணும்.
டேய் டேய்
எங்க நீ உக்காந்து காட்டு தலைக்கீழ.
பின்ன கேக்குறிய?
எனக்கு தெரியாதுடா. தெரியாத பொண்ணுக்கு நீ தான் எடுத்து சொல்லணும்.
காலையில அருந்ததி நட்சத்திரம் எந்த பக்கம் உதைக்கும்?
எந்த பக்கம்
அடிவானத்துல.
அப்படின்னா
கிழக்கு கிழக்கு புறத்துல.
இதுதானே கிழக்கு.
ஏம்மா நீ எப்படின்னா உக்காரு அம்மா, தாலி அறுத்தா போதும், சீ தாலி கட்டினா போதும்.
டேய்
சூத்திரி ஆடி தாலி கட்டுவாங்க. என்ன தாலி அறுத்த குடும்பமா இருக்குது.
டேய் டேய், பொறுமையா சொல்றா.
இப்படி திரும்ப
என்னடா பொண்ணு வளர்த்து வச்சுக்கிறேன், என்னடா?
இப்படி திரும்ப இரண்டு முறல
டேய் டேய், முகூர்த்த நேரம் நெருங்குது. அவ எந்த நிலைமையில இருக்கா தெரியலடா.
தேவடியா வீட்டுல இருந்து கிளம்பிட்டானோ.
போடா டேய், பதமா
என்ன என்ன
ஏய், பொண்ணு ஏந்து போது பாடுறா, பொண்ணு ஏந்து போது
இருடா வர.
ஏய் ஏய், வாங்க வாங்க,
பாடுறா. என்னடா பொண்ணு வளர்த்துக்கிற? அது மாதிரி கல்யாணத்துக்கு வந்து ஏந்து போகுது.
வாடா இங்க, வாங்க வாங்க வாங்க.
ஆ, என்னடா நினைச்சுங்கிற? ஆ, எது?
மாப்பிள்ள
மாப்பிள மாப்பிள
மாப்பிள வரார், மாப்பிள வரார்.
என்னடா
பையன் வண்டி ஓட்ட கத்துக்கிறான்.
சப்பத்தி என்ன இது மாப்பிள்ளை?
ஐயா, தவறா நினைக்க வேண்டாம்.
நான்
என்னுடைய மகன் அயல்நாட்டிலிருந்து ஒரு வார பயணம், உண்ணல உறங்கல ஓய்வில்லை, அதனால தான் சற்று தடுமாற்றம்.
அப்படியா?
என் மகன் சொக்க தங்கம், சொக்க தங்கம்.
இதனால 3 வருஷம் ஆச்சுடா நான் முடி வெட்டி.
நீ இரு, உனக்கு 10 நாளா குதிக்கிறாங்க. மனோ இது உள்ளதான் பாக்குறானா? டேய் டேய் கம்முடா டேய், கல்யாணம். ஐயோ சரி, கல்யாணம். தப்பா நினைக்காதீங்க,
டேய் டேய் டேய், அவன்டா சீக்கிரம்டா
என்னடா? ஏய், என்ன நடக்குதுங்க?
கல்யாண அவசரங்க. மாப்பிள்ள வெளிநாட்டுல இருந்து வந்தாரா, அந்த வேகம்.
ஏ வந்தாரு அப்படியா?
அப்பா டே டேய் ராஜா டே, கல்யாணம் டே, திரும்பி உக்காடுறான். ஐயோ ஐயோ, என்னத்த எதிர்பார்க்கறான் தெரியல.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஐயா, நீங்க சந்தேகப்படுறத பார்த்தா அவன்
டேய் டேய் டேய், வாங்க.
ஐயா ஏதோ சொல்ல வரேனே.
இல்ல
1000 பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணலான்னுவாங்க.
நாங்க எந்த போய் டேய் டேய், எதுவுமே கிடையாது.
நான் 2 பொய்.
ஆயா சொக்க தங்கடா என் மகன், பச்சை மண்ணுடாவா.
சூரிய தங்கம்மா. ஐயோயோ, அது நாக்குல பச்சரை வந்துக்குது. சூரிய தங்க, சூரிய தங்க. டேய் திரும்பி உக்காரு.
டேய் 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 டேய்
இந்த உள்ளாட கல்யாணம் நடக்குது என்ன வம்ப. டேய் நீ என்ன எனக்கு வேலைக்கு ஆகாது அண்ணாண்ட.
டேய், ஐயரங்கடா ஐயரங்கடா. டேய் நேரா ஐயரங்க.
வச்சா வச்சா ஐயோ
சீக்கிரமா சீக்கிரமா நேரா.
ஐயோ, டேய், ஐயரு செத்துட்டானாண்டா.
என்னதா?
ஐயரு செத்துட்டான்.
ஆடா போப்பா.
டேய், என்ன சிரிக்கிற?
ஐயர் செத்துட்டாரா பாவிங்க.
அதுக்கா சிரிக்கிற?
ஐயருக்கு ஒரு 500 ரூபாய் கடன் தரணும். சும்மா ஊட்டாத போக சொல்ல வர சொல்ல போக சொல்ல கேட்டிருந்தான். செத்துட்டார தெம்பா சிரிச்சுக்கிறான்.
அட உன் தாத்தா இருக்கா கலைதேவி நாடக மன்றத்துல 5 லட்சம் வாங்கி வச்சுக்கிறேன். ஒரே ஆளுக்கு 5 லட்சம்டா எப்படி அடைக்க போறதா? என்ன தலையாடுறா? என்னடா தலையாடுற?
மொனம் கணக்கு நோட்டு மொன நோட்டு பார்த்துருப்பே நீ.
யாரு?
15 லட்சம் 500 ரூபாய் ஐயர் செத்ததுக்கே சிரிக்கிறேன்னா 15 லட்சம் கொடுத்துக்கிறீங்க.
ஆமாண்டா. ஆமா.
அது என்ன கேதியா?
ஏய் எடுத்துவாங்க பையில.
சீக்கிரம்டா சீக்கிரம்டா. டேய் கல்யாணம் ஆகணும் என்னடா செய்யுது?
ஏ சொல்லி சொல்லி ஒருத்தர் எட்டு போய் சேர்த்தா அடுத்தது நீ தான் நினைக்கிறேன்.
ஏய்
ஏய் யாரு?
இப்ப கல்யாணம் நடக்கணும்டா, ஐயர் வேணும்.
டேய் சீக்கிரம்டா.
கல்யாணம் இது நாடா காவா வச்சு வச்சுக்கிறேன் நடுவுல. டேய் கிட்டனா உக்காடுறா அப்படி நான் உருப்பா நான் உருப்பா நான் உருப்பா.
என்னடா என்ன இது?
ஐயோ என்ன இது?
அவரு எக்ஸசைஸ் செய்கிறாருமா. ஏய் கல்யாணத்துக்கு முன்னாடியே காலை விடுறான். கல்யாணம் பண்ண என்ன நேரத்தை விடுவானோ? தள்ளி போடா உன்னை போடா ஓரம் போடா உன் தாக்கா அறக்கம் எங்கிருந்துடா வந்த? உள்ள படுத்துக்கிறான் பாரு பாடு எங்கிருந்து வந்த?
சீக்கிரம்டா, நேரம் இல்லடா.
இந்த பாரு நவகரகம் உக்காந்துக்கிறான் அந்த மாதிரி உக்காந்துக்கிறான் முகத்தை பார்க்காத.
டேய் டேய் கல்யாணம் நடக்கணுமே, ஐயர் வேற இல்ல.
திருமணம் என்பது 1000 காலத்து பயிர்.
ஆமாண்டா.
அந்தணர்கள் வேதம் போத அழகாக திருமணம் நடக்கணும்.
ம் நடக்கணும்.
ஐயர் இல்லாத கல்யாணம் நடக்காது.
ஆமாண்டா.
தப்பு.
ஐயர் வேணும்.
ஐயர் மந்திரம் எனக்கு தெரியும்.
ஏய் ஐயர்
ஏய்
எப்படா எப்படா எப்படா?
மந்திரம்.
எப்படா எப்படா எப்படா
ஏய் ஐயர் மந்திரம் எப்படி உனக்கு தெரியும்? அதைத்தாண்டா கேட்கிறேன், எப்படி தெரியும் உனக்கு? ஏய் எப்படிடா தெரியும் ஐயர்? எப்படிடா தெரியும் ஐயர் மந்திரம் உனக்கு?
எங்க அப்பா செத்த பிறகு எங்க அம்மா 10 வருஷமா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
அப்பா செத்த பிறகு
ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்க.
ஆமா,
10 வருஷமா ஐயர் வீட்டுல வேலை.
ஐயரை எங்க அம்மா,
ஏய்
எங்க அம்மாவை ஐயர் வேலை செஞ்சிருந்தாரு.
இரு இரு சொல்லு சொல்லு.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
வேலை செய்தாங்க.
அதுக்கப்புறம்
அப்ப ஐயர் கூட போக சொல்ல வர சொல்ல நான் கத்துக்கினேன்.
ஐயர் வீட்டு வேலைக்கு போன பிறகு நீ பிறந்த.
இப்ப யாருன்னா கேட்டாங்களா?
ஏய் அப்படின்னா ஐயர் கொம்பால வச்சுக்கிறேன்.
எப்படியா பையா
ஐயர் கொம்பால வச்சுக்கிறேன்.
வாத்தாடி உங்க அம்மால சைக்கிள் கொடுத்து போட்டோம்.
ஏய்
உம்மால காஞ்சி சூத்தாத்துல
ஐயர் கொம்பால வச்சுக்கிறேன்.
வாத்தாடி உங்க அம்மால ஊரு ஜனம் தான் நினைக்க என்ன
ஏய் ஐயர் கொம்பால வச்சுக்கிறாரு.
நடுத்தரு போக முடியுமாடா?
யாருனாச்சும் வெளியே செஞ்சா பொண்ணு கொடுப்பாங்க? பொண்ணு கொடுப்பாங்களா? சத்தியமா கிடையாதுடா. ஐயர் எங்க அம்மாவை வச்சில்ல, எங்க அம்மா தான் ஐயரை வச்சுக்கிறாங்க.
சரி உட்கார, ஏன் உட்கார உட்கார.
ஏய், மந்திரம் தெரியுமா தெரியாதா?
கோழி வேற கத்துது.
போதும் போதும்.
ஏய், நீ ஐயரு? நீயா?
ஏய், வேற ஐயர் வச்சு
பொண்ணு கம்முனு, பொண்ணு வளர்த்துக்கிறான் பாரு. பொண்ணு கம்முனு சூத்து முன்னு உக்காந்து சொல்றான். அது வாய் தவறி வந்துச்சுங்க.
வரு வரு உனக்கு வா.
சீக்கிரம் சீக்கிரம்டா, நேரம் ஆகுது.
ஐரா பூநூலேதான்.
ஐயோ
சரி விடு. ஏய், ஜலம் ஜலம் எடுத்துட்டு ஜலம் எடுத்துட்டு வா. எட்டிக்கோ எட்டிக்கோ, போட்டுடும்.
அப்பா, நான் மறுபடியும் கேட்கிறேன், இவன் தான் ஐயரா?
ஏவா உன் வீட்டுல மாடு மேய்ச்ச பையனா?
அம்மா, இவன் தான் ஐயர், இவர் தான் ஐயரு.
யோ, வேற ஐயர்
ஐயர் ஐயர், அம்மா, அப்படிலாம் பேசக்கூடாதுமா அவரை.
ஐயோ ஐயோ,
ஐயர் சொல்லுங்க ஐயர்.
ஏய், இந்த ஐயரை விட்டு அவன் மயிரை புடுங்கிறது சொல்லு. மயிரை
மயிரை தான் புடிங்க கிடைக்கிறமே, அதை ஏன் சொல்லுங்க.
அச்சடா சீக்கிரம்.
நான் ஐயரு குளிக்கிறா.
தீட்டு பட்டுச்சு.
நான் ஐயர் வரும்போது குளிக்கலையா?
பங்காளிலாம் வந்துட்டாங்களாப்பா?
எதுக்குடா பங்காளிங்க?
மீச அடிக்காதவங்களாம் மீச அடிச்சுக்கோ.
ஐயரே, கல்யாணம் இது.
கல்யாணம் கல்யாணம்டா.
நானா கரமாந்தம் சொன்னா கல்யாணத்துக்கு உண்டான பந்துக்கள் வந்து விட்டார்களா?
எல்லாம் வந்துட்டாங்க.
அனைவரும் வந்து விட்டார்கள்.
கல்யாணத்துல கங்கணம் கட்டுவாங்க, செவிடியா பையனுக்கு வாயை கட்டுறான். வாம் வாம் ஞாய் வாம் ஞா. பொண்ணு மறலுது.
பார்த்தா பயந்தாது இருக்குமாடா?
டா டா டோ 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 டே டா டோ டோ டா டா டா.
ஏய், ஆமா, இங்க கல்யாணம் நடக்குதா இல்ல சுப்ரபாரதம் நடக்குதா?
தப்பு.
சரி.
நான் ஐயரா நீ ஐயரா?
யாரு?
எப்படியா முடியும்? வாழ மாட்டான்.
டேய் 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 டேய்
என்ற வாயில பீ வராதடா, வாழ மாட்டாடா அவன். ஆதராதா
ஏய்,
அந்த சதா சூத்திர
ஏ ஐயரா, யோ என்னையா என்ன அங்க கரமாத்துக்கு வரணும்னு தாம்பளம் வாங்கிட்டு இங்க கல்யாணத்துக்கு வந்து நிக்கிற?
போடா.
யோ, பங்காளிலாம் குளத்துல வந்து உட்காந்துருக்காங்கய்யா.
மீச அடிக்க சொல்லுவேன்.
குளத்துக்கார
ஓ இரியா சாரி ஆத்துட்டு வர, இரியா சாரி ஆத்துட்டு வர, சாரி ஆத்துட்டு வர போயா.
வாரியா?
ஐயோ மீச அடிச்சுங்க உட்கா சொல்லிட்டு மனுஷன் போ போ வர எப்படியா பவனை போடா.
ஓ வாயா, பச்சாச்சி கூட்டி தரையா?
ஐயோ தாலியா அறக்க போடா எப்பா. அவ தலையில கொட்டிட்டு போ, கொட்டா தலையில கொட்டா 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 தலையில கொட்டுவா. தலையில புளியார் தோத்திரம், புளியார் புளியார் தோத்திரம்.
புள்ளியாரா?
ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமே. கையை இப்படி பிடிக்கும். மாங்கள பக்கம் மங்களசு மங்களத்தரபா தும்பத்ரா பத்ரா
மண்டலமா? ஏய், என்ன பண்றது?
ஓம் பத்ரா பத்ரா
ஏய் மித்ராவா? எந்த மித்ரா?
நாகர பத்ரா பா வத்ரா பலா பரத்ரா பலா ஓத்ரா பத்ரா பத்ரா பத்ரா
ஏய், என்ன பித்தலன்ற?
ஆ.
யாரு பார்த்து பித்தலன்றடா?
எந்த ஐயர்னா மந்திரம் சொல்றாங்க, யாருக்குன்னா புரியுது? சும்மா உட்காந்து சோத்தை தொட்டு வர தேவையா
மந்திரம் சரியா சொல்லல, பயிர் எடுத்துருவாங்க.
உங்களுக்கு எடுக்க போற மாதிரி பயிர இல்லை வேற ஐயரை வச்சு பாத்துக்க.
ஐயோ சாமி ஆகட்டும், சீக்கிரம் நேரம் ஆகுது.
ஓம் திரசாபா ஓம் திரசாமால்.
ஏ வாயாடா போடா பக்கம்.
ஓ
நீ வாயை மூடு, வாயை மட்டும் பத்தி கொடு. ஓம் ஆபாதன வேதனாம் சமர்ப்பியாமே. ஓம் அகமான்யம் சுபம் சூன்யம் ஜாகிரி பி ஜகஸ்து.
ஐரா நிறுத்து.
ஓம் ஜாங்கிரி பி ஜகஸ்து ஜாங்கிரி பி ஜகஸ்து.
ஐரா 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 என்ன செய்யற?
இங்க யாக குண்டம் இல்லை, அதனால அம்மா ஓம குண்டத்துல போட்டு இருக்கேன். விநாயகர் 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 கையில் கொட்டிண்டியா கொட்டிண்டியா? சுக்லாம்பரதரம்
ஏன் சொல்லு.
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணமாம். ஓ சசி வர்ணமாம், சசி வர்ணமாம். சாரதா அது பின்னாடி வர்ணமாம், கோமதி என் முன்னாடி வர்ணமாம், வண்டி வர்ணமாம், வாரிக்கிட்டு போனோமாம், வண்டி வர்ணமாம், வாரிக்கிட்டு போனோமாம். ஐயோ யோ முடிஞ்சு போச்சு. ஜாங்கிரிப்பி கல்யாணம் தெரிஞ்சு கல்யாண மண்டபத்துல வண்டி ஓட்டலாமாப்பா? வண்டி காலியா வருது, என்னடா
சீர்வரிசை வந்து இறங்குறான்.
சாமான் கழுவுறாங்களா?
சீர்வரிசை அடுத்தார வண்டி தான் வந்தது.
நீ திருமணம் செய்ய போறியா இல்ல காலையில வரைக்கும் இதே மாதிரி கத்த போறியா?
கத்தாழ கண்ணால குத்தாத நீ என்ன யா உச்சி மண்டையில துள்ளுங்குது நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா கன்னித்தீவு பொண்ணா கட்டரும்பு நக நக வெண்ணிலா.
டேய் இது வாடா மந்திரம்.
ஒத்த பிராமணனா சொன்னா சகுனம் பாக்குறாடா. ஒடியா ஒடியா அம்பி ஒடியா ஒடியா. ஆத்தா அப்பா இருக்கிறாரா?
இருக்காங்க ஐயரே.
திதி குடுத்தியா?
இல்லையா?
உட்காரு கொடுத்துட்றேன்.
இப்ப என்ன பண்ண?
முட்டி போடு முட்டி போடு.
சர்ச்சில் ஜம்மா பண்றாங்க. எப்படியோ மவனை வளர்ந்து கால முட்டி போடுறான். ஆவா அதுல வேதனா மடக்கிறான் அவன் பையன், மடக்கிறான் மடக்கிறான் அவன் மடக்கிறான்.
ஐயரா, எங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்க ஐயரா.
உயிராந்த கூட கொடுக்கலாம், கம்முன்னு. தாதா தூது தாதா தாதா தா போ தாதா பாபா ராவுகாலம் யமகண்டம். கீழே குனியாதே, குனியாத கீழோ நான் தாலி அறக்காதே. ஆதாசி தூச
என்ன ஐயரா?
மருத்துங்க பொறுமையா ஒரு சொல்லு.
ஏ அரிசி அரிசி போட்டாங்க.
ஒட்டிக்க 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 ஒட்டிக்க. ஒட்டிச்சு. மோதிர வெள்ளை காட்டுறா டேய், மோதிர வெள்ளை காட்டு. அதா போதா
ஐயரா இரு, இப்பதான் ஞாபகம் வருது. ஒன்னு உள்ள ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
ரெட்டியார் வந்துக்கிறாரா?
ஆ உள்ள போய் கூட்டாரா.
எங்க? யாரு போயிட்ட ஓடு.
இதோ இரு வரேன்.
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா, நேரம் ஆகுது. எக்ஸ்ட்ரா பிக்னிக் போயிடுவோம்.
என்ன எடுத்துன்னு வந்துக்கிறான்? என்னது ராஜா
எங்க தாத்தா சாம்பல் ஐயரு அஸ்தி.
கல்யாணத்துக்கு இது எதுக்கு? சாம்பார்ல கலக்க சொன்னாங்களா?
இல்ல ஐயரே, பொட்டு வச்ச கையில மோந்திரம் போட்ட.
அது இது கடல்ல கேட்டா யாருக்கும் சொல்லல.
இல்ல
உட்காரு, கேட்டா தயிர் நீடலாம்.
ஐயோ என்ன இது?
நாத்தடிக்குதா? தயிர் புளிச்ச தயிர் அப்படித்தான். இப்படி புடிடா, எல்லையை தருப்பி போடுறா. தேவஜா மாமனை புடுறா. ஓம் அரகரா அரகரா
ஐயரே, அவனுக்கு காது கேட்காது.
சத்தமா சத்தமா சொல்லு.
பொறுமையா சொல்லுங்க.
அரகரா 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 அரகரா.
ஆ
உங்கூட்ட தாலி அறக்கிறா, தாலி அறக்கிறா.
தாலி அறக்கறா
அத மட்டும் கேக்குதா காதுல? அரகரா ஓம் அரகரா ஓம் ஓம்.
அரகரா அரகரா. ஓம்
ஏன் சொல்ற அரகரா சொல்றான்? அரகரா. உங்க தாத்தா தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டர்.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய.
ஆ
இல்லடா அரகராடா அரகரா ரங்கசாமி கவுண்டர் ஆகிய.
அரகரா.
ரங்கசாமி கவுண்டர் ஆகிய அவரது குமாரன் ஆகிய உங்க அப்பா பேரு
அரகரா. அரகரா. முனுசாமி ஒடையார்.
ரங்கசாமி கவுண்டரு முனுசாமி ஓடியாரான். மண்ணு மெரிக்கிறதுக்கு அதுக்கு செட் ஆகாத. அரகரா.
அரகரா.
இத புடி. உங்க அம்மா பேரு?
இப்ப நான் அரகரா சொல்லணுமா, எங்க அம்மா பேர் சொல்லணுமா?
உங்க அம்மா பேரு சொல்லிட்டு அப்புறம் அரகரா சொல்றான். உங்க அம்மா பேரு செருப்பு அலாடி.
மேரி மாதா.
உன் பேரு
சப்பி. அட முகமது சஃபி ஆயிரு.
நீ முஸ்லீம்.
முஸ்லீம்.
உங்க அம்மா கிறிஸ்டின்.
கிறிஸ்டின்.
உங்க அப்பா ஒடியாரு.
ஆமா.
உங்க தாத்தா கவுண்டர்.
ஆமா.
இது என்ன கோத்திரம்?
அதான் எங்களுக்கே தெரியல.
பலாப்பற்ற கோத்திரம் ஆகிய சமர்ப்பியாமே. ஓம் தூப தூபிகி ஓம் அஷ்டபந்தன நூதன அரகரா அரகரா. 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 அரகரா.
பைத்தியத்தை யார் கூட்டு வந்தா?
அரகரா. உட்காரு. குடி, வாடா, சின்ன வாடா. அரகரா, உட்காரு. ரோஜா அரகரா.
சொல்லாதா? டேய், டேய், சொல்லாதா? யார் அவங்க சொல்றா?
அரகரா. புடி புடி. ரோஜா நாடக மன்றத்துக்கு அரகரா அரகரா.
பிடிக்கணுமா அரகரா சொல்லு.
ரோஜா நாடக மன்றத்திலிருந்து கலைதேவி நாடக மன்றத்துக்கு வருகை தந்திருக்கும் ஆடிப்பேட்டை மாவட்டம் நெல்லிக்குப்பங்கிறா லாலாப்பேட்டை அடுத்த நெல்லிப்பேட்டை வேலாயுதம் தேவன் அரகரா.
அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா. அரகரா.
வேலாயுதம் நாடக ஆசிரியர் செத்து சிவலோக பதவி அடைந்திருக்கிறார்.
அரகரா. அரகரா.
நீர்த்தார் உடலை முட்டி மூட்டம் செய்ய சாரூப சாமீப சாரூப சாயுச்சம் நான்காம் பதவி அடைய சொந்த பந்தங்கள் உற்றார் உறவினர்கள் பங்கும் பங்காளிகள் ஒன்று சேர்ந்து புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, கோதாவரி, புத்ரா, புத்ரா, பாலாறு, அது பக்கத்துல வேதாவதி ஆறு.
அரகரா. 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 அரகரா.
டேய் ஏ செவிடியா பசங்கள, 3 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து இதுக்குதான் எட்டாந்தீங்களா? ஏ உயிரோடு சொல்றாடா பாவிகோ, காரியம் பண்ணுகிறாடா.
இவன் என்னடா வயிற்று தூக்கின்னு ஓடியாரான்? இவன் யாரு இவன்? இன்னும் நீ சாவலா?
எங்க?
பவுடர் காய்ச்சி ஒண்ணு செத்துட்டு நினைச்சோம் நாங்க. உயிரா வக்கரா? டேய் ஆவிடா இது.
ஆவியா இது?
ஆவி அத்தான் மன்னமணியே அழலாமா கண்ணீர்.
டேய் மந்திரத்தால தாலி
ஐரே ஐரே, இது என்ன பண்றது?
ஜவுஜா பையா ஜலத்துல ஒரு தர பட்டா பட்டா போற.
கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
போறா போறா
வாழ்க்கை வாழ்க்கை.
ஐயோ.
கிடையாது.